ஆயுதங்களுடன் ஆயுத பூஜை கொண்டாடிய இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத்தை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் கோவை காவல்துறை ஆணையரிடம் மனு அளித்துள்ளனர். இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் தனது வீட்டில் ஆயுத பூஜை கொண்டாடிய போது துப்பாக்கிகள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்து பூஜை செய்த புகைப்படத்தை தனது முகநூலில் பதிவு செய்திருந்தார். சமூக வலைதளங்களில் பரவி வரும் இப்படம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அர்ஜுன் சம்பத்தை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பாக கோவை காவல்துறை ஆணையரிடம் புகார் மனு அளித்தனர்.
அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஆயுத பூஜையை கொண்டாடுகின்றோம் என்ற பெயரிலே வீட்டிலே ஆயுதங்களை குவித்து வைத்து மக்களை மிரட்டுகின்ற வகையிலே பூஜை நடத்தி இருக்கின்றார். அந்த ஆயுதங்கள் எங்கே இருந்து அவருக்கு கிடைத்தது? ஆயுத தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்ய வேண்டும்.
இதேபோல கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் மற்றும் அனைத்து இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாகவும் இளைய தலைமுறையை தவறான வழிக்கு தூண்டும் அர்ஜுன் சம்பத்தின் பதிவை கண்டித்தும் ஆயுதங்கள் தொடர்பான உண்மையை கண்டறிய வலியுறுத்தியும் காவல்துறை ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அர்ஜுன் சம்பத் கூறுகையில், துப்பாக்கி பயிற்சி மேற்கொள்ளும் தனது மகனின் ஏர்கன்களை வைத்தே பூஜை செய்ததாகவும் தன் மீதும் இந்து மக்கள் கட்சி மீதும் அவதூறு பரப்ப வேண்டும் என்ற நோக்கில் சிலர் செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
அவங்க பல பேர் எல்லாரும் சேர்ந்து புகார் கொடுக்குறாங்க. அதனால அநேகமாக அவன் மேலே வழக்கு பதிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சட்டப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் நான் கொடுக்குற புகாருக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அது தேவையில்லாமல் இது பார்க்குற முஸ்லீம்ஸ் சாதாரண ஏற்கனவே அவனை பிரெயின் வாஷ் பண்ணுற பிரச்சனை அவங்களுக்கு அவர் பேரே தடா ரஹீம் ஏர்கன் இவைகளெல்லாம் பூஜைக்கு வைக்கப்பட்டது.
மேலும் இது தொடர்பான புகார்களை சட்ட ரீதியாக சந்திக்க தயார் எனவும் அவர் கூறினார்.
அந்த படத்தை எனது முகநூலிலே நான் வெளியிட்டிருந்தேன். அது வெளியிட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு உள்ளாக உடனே அதை பதிவிறக்கம் செய்து அதை ஒரு செய்தியாக்கி அதை ஒரு புகாராக்கி அர்ஜுன் சம்பத் இந்து மக்கள் கட்சி இவர்கள் ஆயுத கலாச்சாரத்திலே நம்பிக்கையுடையவர்கள், இவர்கள் ஆயுத பூஜை படுத்தி இவர்கள் ஆயுதங்களை வைத்து பூஜை செய்து ஒரு மத ரீதியான பதட்டத்தை உருவாக்குகிறார்கள் என்கிற தொனியிலே சில தீய சக்திகள் ஒரு புகாரை கொடுத்து அதை செய்தியாக மாற்றியிருக்கிறார்கள்.